நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்கன்னா, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, நான் உம்மை துதிப்பேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? இன்னைக்கு கர்த்தர் ஒரு நல்ல வாரத்தை காண கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். வாரத்தை முதலாம் நாள் அவரை தேடுவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே நான் உம்மை துதிப்பேன். எதற்காக உம்மை துதிப்பேன் என்றால், என்ன நீங்க ரொம்ப பிரம்மாண்டமா படைச்சிருக்கீங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லா சிருஷ்டிப்புலையும் ரொம்ப பிரம்மாண்டமான சிருஷ்டிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நாம தான், மனிதர்களாக இருக்கிற நாம தான். கர்த்தர் நம்மை அவ்வளோ அருமையா படைச்சு வச்சிருக்கிறார். அதை தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான், நான் பிரமிக்கத்தக்கதாக அதிசயமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய கண்ணு, என்னுடைய மூக்கு, என்னுடைய காது, என்னுடைய செவி, என்னுடைய ஹார்ட்டு, என்னுடைய முடி எல்லாம் மற்ற எதோடு கூட ஒப்பிட முடியாத அளவிற்கு கர்த்தர் என்னை தம்முடைய கரத்தினாலே வணைந்து வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தரை துதிக்கிறதுக்கு இன்னைக்கு ஆலயத்துக்கு போறதுக்கு ரெடி ஆகுறீங்களா? இல்லை வேற எங்கேயாவது போறதுக்கு பிளான் பண்றீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை அதிசயமா நான் உண்டாக்கி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு பார்த்துருக்கீங்களா? மருத்துவமனையில போய் பாருங்க, எத்தனை பேருக்கு கால் இழந்திருக்கிறாங்க. பிறக்கும் போதே சில பேருக்கு கால் செயலிழந்து போயிருது, சில பேருக்கு கை இழந்து போயிருது, செயலிழந்து போயிருது. சில பேருக்கு கண் இல்லாம பிறக்கிறாங்க, ஒற்றை கண்ணோடு பிறக்கிறாங்க, ஒரு காது செவிடா இருக்கும் போதே செவிடா இருக்கிற மாதிரி பிறந்துடுறாங்க, பைத்தியமா பிறக்கிறாங்க, சுய நினைவு இல்லாம பிறக்கிறாங்க. எனக்கு அன்பான திரு பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை எவ்வளோ அருமையா படைச்சு வச்சிருக்கிறார். இந்த அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, என் கருவை உம் கண்கள் கண்டது அப்படின்னு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். கர்த்தர் நம்மை ரொம்ப பிரம்மாண்டமா படைச்சிருக்கிறார். எனக்கு கர்த்தர் அது செய்யலை இது செய்யலை, நான் ஏன் ஆலயத்துக்கு போகணும், நான் இதுக்காக வேண்டிக்கிட்டேன், அவர் எனக்கு இந்த வேண்டுதலை கேட்கல, நான் இதுக்காக ஜெபம் பண்ணேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கலன்னு சொல்லி நீங்க ஆயிரம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனா கர்த்தர் உங்களை எவ்வளவு சுகத்தோடு பலத்தோடு கூட வச்சிருக்கிறாரே, அதுக்காகவே நீங்க கர்த்தரை துதிக்கணும். நீங்க அடிபட்டு எமர்ஜென்சி வார்டில் இருக்கிறவங்கள போய் பாருங்க, அவங்க ஒவ்வொரு நிமிஷத்துக்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்றாங்க. டாக்டர் சொல்றாரு, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
சில பேர் சொல்லுவாங்க, சில பேருக்கு நான் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் டைம் கொடுக்குறேன், அப்புறமா பார்க்கலாம் முடிவை சொல்கிறேன்னு. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய நேரங்களில் நமக்கு நேரம் ரொம்ப முக்கியமான நேரமாக இருக்குது. ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நமக்கு நல்ல சுகத்தை கொடுத்து, நமக்கு நல்ல பலத்தை கொடுத்து, நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து இம்மட்டும் நடத்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் வேற எங்கேயும் போகாதீங்க, கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு அவருடைய ஆலயத்துக்கு போங்க. காரணம், கர்த்தர் உங்களை அவ்வளோ பிரம்மாண்டமாய் உருவாக்கி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேண்டு பிள்ளைகளே, இன்னைக்கு கத் ரொம்ப முக்கியமான வேலை உங்களுக்கு ஒண்ணுன்னா அது கர்த்தரை ஆராதிக்கிறது தான், கர்த்தரை தொழுது கொள்வது தான். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடினால் உம்மை துதிப்பேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். அவரை பிடிச்சுக்கங்க, அவரை தொழுது கொள்ளுங்க, அவரை ஆராதிங்க. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாக மாற்றுவார். ஜெயத்தை தருகிறவர் அவர், அற்புதங்களை செய்கிறவர் அவர், ஆச்சரியமாய் நடத்துகிறவர் அவர். நீங்கள் நீங்க ஆலயத்துக்கு போகாம எனக்கு கர்த்தர் அதை செய்யலை, இதை செய்யலை, அந்த சபை எனக்கு ஒண்ணும் செய்யலை, அந்த பாஸ்டர் ஒண்ணும் செய்யலைன்னு சொல்லி நீங்க மனுஷனுக்கு மேல பழியை போட்டுட்டோ கர்த்தருக்கு மேல பழியை போட்டுட்டோ நீங்க ஆராதனையை கட் பண்ணுவீங்கன்னா அநேக ஆசீர்வாதங்களை நீங்க இழந்துருவீங்க. தயவு செய்து சொல்லுகிறேன், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க. நான் சொல்லுகிறேன், கேட்காத எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கூட தருவார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு செழிப்பான நாளாக தேவன் உங்களுக்கு மாற்றி தருவாராக. God bless you.